இது SULZ வடிவங்கள் தமிழில். நான் வட்ட வடிவம். எனக்கு ஒரு வளைவு மற்றும் 0 மூலைகள் உள்ளன. என்னை கடிகாரத்தில் பார்க்கலாம். பந்து, சூரியன், சாகச வளையம் மற்றும் லாலிபாப். நான் சதுர வடிவம். எனக்கு 4 பக்கங்கள் மற்றும் 4 மூலைகள் உள்ளன. என்னை சதுரங்க பலகையில் பார்க்கலாம். ரொட்டி, பகடை, ஜன்னல் மற்றும் கேரம். நான் முக்கோணம். எனக்கு 3 மூலைகள் மற்றும் 3 பக்கங்கள் உள்ளன. என்னை பீஸா துண்டில் பார்க்கலாம். பிரமிடு, தர்பூசணி துண்டு, மலை மற்றும் முக்கோண வரைகோல். நான் நீள்வட்டம். எனக்கு ஒரு வளைவு மற்றும் 0 மூலைகள் உள்ளன. என்னை பலூனில் பார்க்கலாம். ரக்பி பந்து, முட்டை, தர்பூசணி மற்றும் கண்ணாடி. நான் செவ்வகம். எனக்கு 4 பக்கங்கள் மற்றும் 4 மூலைகள் உள்ளன. என்னை கைபேசியில் பார்க்கலாம். தொலைக்காட்சி, கதவு, நூல் மற்றும் இந்திய கொடி. நான் சாய் சதுரம். எனக்கு 4 பக்கங்கள் மற்றும் 4 மூலைகள் உள்ளன. என்னை காற்றாடியில் பார்க்கலாம். வைரம், அடையாள பலகை, ஐஸ்கிரீம் மற்றும் சுழலும் பம்பரம். நான் ஐங்கோணம். எனக்கு 5 பக்கங்கள் மற்றும் 5 மூலைகள் உள்ளன. என்னை ஒரு கால்பந்தின் பிரிவுகளில் பார்க்கலாம். வீடு, வைரம், கப்கேக் மற்றும் விலைக்குறிப்பு. நான் அறுகோணம். எனக்கு 6 பக்கங்கள் மற்றும் 6 மூலைகள் உள்ளன. என்னை தேன்கூடில் பார்க்கலாம். போல்ட் தலை மற்றும் நட்டு, பனித்துளிகள், பென்சில் அடித்தளம் மற்றும் நிறுத்தல் குறி. நான் சரிவகம். எனக்கு 4 பக்கங்கள் மற்றும் 4 மூலைகள் உள்ளன. விளக்கு, பாப்கார்ன் பெட்டி, பூந்தொட்டி, கைப்பை மற்றும் குளியல் தொட்டி இவற்றில் பார்க்கலாம். நான் இதய வடிவம். எனக்கு 2 பக்கங்கள் மற்றும் 2 மூலைகள் உள்ளன. என்னுடைய வடிவத்தை இந்த பொருட்களில் பார்க்கலாம். மனித இதயம், பரிசு பெட்டி, பலூன்கள், பிஸ்கெட் மற்றும் பாப்பெட். நான் நட்சத்திர வடிவம். எனக்கு 10 பக்கங்கள் மற்றும் 10 மூலைகள் உள்ளன. என்னை நட்சத்திர மீனில் பார்க்கலாம். நட்சத்திர பலூன்கள், நட்சத்திர பழம், நட்சத்திர மலர் மற்றும் சீன செக்கர்ஸ் போர்டு. நன்றி.